ஸ்ரீநிதி ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவுலங்க இன்றைய ராசி பலன் பார்க்கலாங்க. இன்னைக்கு வந்து புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அக்டோபர் ஏழாம் தேதி திங்கட்கிழமை. இன்று முழுவதும் சித்த யோகம், மிக மிக சிறப்பான நாள். மிக முக்கியமா வந்து இந்த நாட்கள்ல வந்து பஞ்சமி திதியா இருக்குங்க. மிக அற்புதம். பஞ்சமி திதி வந்து வாராகி அம்மன் வழிபாடு தாராளமா பண்ணலாம். தேய்பிறையில தான் பண்ணுவோம் பண்ண சொல்லுவாங்க. அப்போ வளர்பிறையிலும் தாராளமா வாராகி அம்மன் வழிபாடு பண்ணலாம். அதன் மூலமாக எதிரிகளின் தொல்லைகள் விலகும். வாராகி வழிபாடு மூலம் எதிரிகளின் தொல்லை தொல்லைகள் விலகும். நம்முடைய கஷ்ட கஷ்டங்கள் எல்லாமே தீரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் மிக சிறப்பான நட்சத்திரம். இன்னைக்கு வந்து சனி பகவான் வழிபாடு மிக மிக சிறப்பு. சனி பகவான் வழிபாடு பண்ணுங்க, தடைகள் எல்லாமே விலகும். உடல் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே விலகும். இன்னைக்கு வந்து சூலம் கிழக்கு, கிழக்கு திசை நோக்கி பயணங்கள், அதாவது பிசினஸ் சம்பந்தமான விஷயம், ஆஹ் இது மாதிரி முக்கியமான பயணங்கள், ஒரு பொண்ணு பார்க்க போறோம், சுப நிகழ்வுகள், பிசினஸ் சம்பந்தமா ஒருத்தர் மீட் பண்ண போறோம், இந்த மாதிரிலாம் இதே மாதிரி கிழக்கு திசை நோக்கி நம்ம பயணம் பண்ண போறோம்னா இன்னைக்கு கிழக்கு திசை வந்து சூலமா இருக்கிறதுனால அதுக்கு பரிகாரமா தயிர் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போகணும். இப்ப நான் தயிர்லாம் வந்து வெறும் தயிர் வந்து நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காது அப்படின்னா தயிரை சாதத்துல போட்டு தயிர் சாதமா சாப்பிட்டுட்டு போகணும். தயிரை சாப்பிடணுங்க, அவ்வளவுதாங்க. அது மாதிரி அது மாதிரி பண்ணீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பு. நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அந்த எதிர்ப்பு வந்து நமக்கு விலகி போயிடும். அதுக்கு பரிகாரம் வந்து இதுதான். இன்னைக்கு வந்து மேஷ மேஷராசிக்கு வந்து சொத்துக்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருக்குன்னு வச்சுக்கலாம், அது சம்பந்தமா பேச போறோம். அதுல சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரிஷபராசிக்கு வந்து உங்களுடைய முயற்சிகள் மிகப்பெரிய அளவுல வெற்றிகள். அது எந்த முயற்சியாக இருந்தாலும் சரிதான், உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகள். மிதுன ராசிக்கு வந்து வருமானம் பல வழிகளும் தேடிக்கொண்டு வரக்கூடிய நாளாக இது அமைகின்றது. கடகராசிக்கு வந்து இன்னைக்கு தெய்வீக வழிபாடு, தெய்வ வழிபாடு மட்டும் பண்ணுங்க. மற்ற பிரச்சனை எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு ஒன்லி தெய்வ வழிபாடு மட்டும் பண்ணுங்க. பெரிய லெவல்ல வந்து மனசு சந்தோஷமா இருக்கும். மனசு சந்தோஷமா இருந்தா எல்லா வேலைகளும் பார்க்கலாம் இல்லைங்களா? சிம்ம ராசிக்கு வந்து வாகனத்தின் மூலமாக சின்ன செலவுகள் உண்டு, வாகன செலவுகள் உண்டு. அதனால கவனமா பார்த்துக்கோங்க. கன்னி ராசிக்கு வந்து சகோதரர் மூலமாக வருமானங்க, உங்களுடைய சகோதரர் மூலமாக நல்ல வருமானங்கள் உங்களை தேடி கொண்டு வரும். துலாம் ராசிக்கு வந்து தொழிலில் லாபங்கள், தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள். அது தொழில் வந்து பெரிய லெவலில் பண்ண இருந்தாலும் சரி, சின்ன வியாபாரிகளா இருந்தாலும் சரிதான், தொழிலில் லாபங்கள் உங்களை தேடிக்கொண்டு வரும். விருச்சிக ராசிக்கு வந்து நன்மைகள் தேடி வருங்க. நல்ல விஷயங்கள் எல்லாமே தேடிக்கொண்டு உங்களை தேடிக்கொண்டு வரும் இந்த நாள். நீங்க நினைத்த காரியங்களில் வெற்றிகளும் வந்து இந்த நாட்கள் வந்து உண்டாகும் விருச்சிக ராசிக்கு. தனுசு ராசிக்கு வந்து எங்கேயாவது ஒரு பயணம் போறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஒரு ஒரு ஆன்மீக பயணம் இருந்தாலும் சரிதான், பிசினஸ் சம்பந்தமான பயணங்கள் இருந்தாலும் சரிதான், அதுல சிறு தடைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனமா பார்த்துக்கோங்க. இன்னைக்கு மகர ராசிக்கு வந்து கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் உயரும். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் உங்களை தேடி கொண்டு வரும். கும்பராசிக்கு வந்து தொழிலுக்காக கடன் வாங்கும் நாளாக இது அமைகின்றது. ஆமா, தொழில் சம்பந்தமா வந்து ஒரு பேங்க்ல லோன் போட்டிருப்பீங்க, அந்த கடன் வாய்ப்பு உங்களை தேடிக்கொண்டு வரும்.
மீன ராசிக்கு வந்து தெய்வ வழிபாடு, தெய்வீக வழிபாடு மிக மிக சிறப்பு. பரிசுகள் தேடிக்கொண்டு வருங்க இந்த நாளைக்கு. ஓகேங்களா? நீங்க போட்டியில கலந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், பரிசுகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் மீன ராசிக்கு. இதுவரைக்கும் தினசரி ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன். வாழ்.